ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். தட்சிணாயன புண்ணிய காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை திதி ஆரம்பம் ஆகிறது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை அனுஷம், அதன் பின்பு கேட்டை. நாம யோகம் இன்று காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை அதிகண்டம், பி பின்பு சுகர்மம் ஆரம்பமாகிறது. கரணம் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை பாவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் ஆரம்பமாகிறது. மதியத்துக்கு மேலே எந்த சுபகாரியமும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி இன்றைக்கி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் சந்திர தரிசனம். சந்திர தரிசனம்னா மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறையை தரிசிப்பது மிகவும் நல்லது. இன்றைக்கி ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த சூட்சமமான அந்த பரிகாரத்தை நீங்கள் மனதார செய்தாலே போதும், நன்மைகள் நடைபெறும். அது என்ன என்று பார்ப்பதற்கு முன்பு சில விஷயங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த மகாலட்சுமி வழிபாடு எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், சந்திரன், அங்காரகன், புத பகவான், அதே மாதிரி தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான்.
அதாவது வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு எதற்கு செய்கிறோம்? பண வரவுக்கு செய்கிறோம். பண வரவு இருந்தால்தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சரி, இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அப்படின்னும் போது கஸ்தூரி மஞ்சள் ராவா ரெண்டு ஒரு மூணு பீஸ் அதில் வச்சுருங்க. அதில் மூணு பச்சை கற்பூரம், மூணு ஏலக்காய் வச்சு அதை அப்படியே மடித்து வெள்ளை பேப்பரில் வச்சு மடித்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, சிறப்பாக இருக்கும். சரி, இந்த வெள்ளிக்கிழமையில் என்ன செய்தால் நமக்கு பண வரவு? கலச பூஜையெல்லாம் நிறைய சொல்லிட்டேன். உப்பு கலச பூஜைலாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்கார்கள். இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி இது தினந்தோறும் செய்யுங்க. பகல்லையும் செய்யலாம், இரவுலேயும் செய்யலாம். அதாவது காலையில் பதினோரு மணி பதினோரு நிமிடம், நல்லா புரிஞ்சிக்கோங்க, பதினோரு மணி பதினோரு நிமிடம் நீங்கள் தீபம் ஏற்றி செஞ்சாலும் செய்யலாம், தீபம் ஏற்றலைன்னா பரவாயில்ல. அந்த பதினோரு மணி பதினோரு நிமிடத்தை பேப்பரில் எழுதுங்க. எழுதி ஒரு வெள்ளை பேப்பரில், வெள்ளை என்றால் சுக்கிரன், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அது. அதனால் சுக்கிரன் தான் பணம் தரக்கூடியவர், நமக்கு ஒரு லட்சத்தை தரக்கூடிய குரு வந்து கோடியை தரக்கூடியவர், சுக்கிரன் வந்து லட்சத்தை தரக்கூடியவர். நம்ம சுக்கிரனின் அருள் இருந்தால்தான் குருவுடைய அருள் அங்கே கிடைக்கும். காரணம் என்னென்னா, நம்ம சுக்கிரன்றது மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போது தான் நமக்கு பணவரவு அதீதமாக இருக்கும். அப்போது குபேரலட்சுமியுடைய பூஜை செய்யும்போது இன்னும் அதீதமாக இருக்கும். இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடத்தை ஒரு பேப்பரில் எழுதணும். ஒரு பதினோரு தடவை எழுதணும். எழுதி முடித்த பிறகு இந்த பிரபஞ்சத்திடம் கேட்கணும். என்ன கேட்கணும்? உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்கணும். அந்த நேரத்தில் லலிதா சகஸ்ரநாமம் கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லலிதா சகஸ்ரநாமம், ஓம் மாத்ரே நமக, அந்த இது அந்த இது வருது இல்லையா, லலிதா சகஸ்ரநாமம், அதை நீங்கள் காதால் கேட்கலாம், இல்லை சொல்ல தெரிந்தால் சொல்லலாம். அதே போல் இரவு நேரத்தில் பதினோரு மணி பதினோரு நிமிடத்தை அந்த பேப்பரில் நீங்கள் ஒரு பதினோரு முறை எழுதுனா போதும். எழுதிட்டு இந்த லலிதா சகஸ்ர நாமத்தை கேட்கலாம். அப்படி இல்லையா, ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம், இதுதான் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, இது மகாலட்சுமியினுடைய மந்திரம். இது இல்லை, அப்படி இல்லை உங்களுக்கு சொல்ல வேண்டாம், சொல்ல முடியல அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்தை யூடியூப்பில் போட்டுட்டு காதால் கேளுங்க. ஏன்னா இது சூட்சமமான ஒரு பரிகாரம். சூட்சம பரிகாரம். இதுக்கு என்ன பலன்னா பண வரவு அதிகரிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையில் காலையில் எழுந்து குளித்து முடித்து வந்த உடனே இந்த மணிக்கட்டு இருக்குது இல்லையா, இந்த பாருங்க, இந்த மணிக்கட்டு இதில் இது மாதிரி எழுதுங்க. One nine seven five one பச்சை இங்கில் தினந்தோறும் எழுதுங்க. இது ஒரு நாள் எழுதிட்டுலாம் விட்டுறக்கூடாது, தினந்தோறும் எழுதணும். எழுதும்போது என்ன நீங்கள் சொல்லணும், உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியவங்க இருந்தால் அவங்க பெயரை சொல்லி எழுதலாம். இல்லையா எனக்கு பண வரவு வரணும், பண வரவுனா திடீர் அதிர்ஷ்டங்கள் அது வரணும், என்னுடைய கடன்லாம் தீரணும் அப்படின்னு நினச்சி செய்யுங்க. இந்த நான் சொன்ன இந்த மூன்று பரிகாரத்தையும் வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து, அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை வளர்பிறை, அப்போ எவ்வளோ சிறப்பு இருக்கும் நீங்களே பாருங்கள். இதை செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். பழைய பிரச்சனைகள்லாம் மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி ஏற்படும். கவனமாக இருங்க. குடும்பத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். உங்கள் செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வுகள்லாம் ஏற்படும். பேச்சில் நிதானம் தேவை. சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். அதே மாதிரி அதிகாரிகளிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. வியாபாரத்தில் ஒரு புதிய முடிவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல் பொறுப்புகள்லாம் ரொம்ப வேலை பளு இன்றைக்கி அதிகரிக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர் நிதானத்தோடு ஒரு கனிவோடு இன்றைக்கி எதையும் செய்யுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சுகமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் உறவுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதைகள்லாம் உயரும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்பட, வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறைகளால் உங்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கின்றது. அதே போல் இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாள், சுகம் நிறைந்த ஒரு நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்தை மட்டும் இன்றைக்கி பார்த்துக்க வேண்டியது சிறப்பானதாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்தி. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரோகிணி நட்சத்திர மேன்மை ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மனசில் ஒரு புதிய எண்ணங்கள் பிறக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. வாக்குறுதி வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. கடன் தொல்லைகள் ஓரளவுக்கு குறைய, நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்க, எதிர்பாராத சில வரவுகள் ஏற்படும். கையிருப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தின் அணுகுமுறைகள் சில மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாளாக, தனம் நிறைந்த ஒரு நாளாக, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி அரசு செயல்களில் ரொம்ப ரொம்ப பொறுமை இன்னைக்கு தேவை. உறவினர்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். இதுவரைக்கும் உங்களுடைய நிகழ்கால தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். அதே சமயத்தில் பெற்றோர் ஆலோசனை உங்களுக்கு ஒரு சில விஷயத்தில் நன்மையை ஏற்படுத்தி தரும். அதனால் பெற்றோர்கள் ஆலோசனை கேளுங்க. கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள்லாம் அகலும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள்லாம் பூர்த்தியாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள்லாம் குறையும். அதே மாதிரி சுபகாரிய செயல்களில் தாமதம் ஏற்படும். வண்டி வாகன பராமரிப்பு தொடர்பாக விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இன்றைய தினம் இருக்கு. உறவினர்கள் உதவியால் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். எதிலும் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள்.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். தன வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி அரசு ரீதியாக உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகம் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அனுகூலமும் இருக்கும், வருமானமும் இருக்கும். அதே மாதிரி நவீன பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இன்னைக்கு நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஒரு தருணமும் இப்பொழுது இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாகும். நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் திடீர் தன வரவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். ஞாபக மறதி பிரச்சனைகள் ஓரளவுக்கெல்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. பயணத்தால் சாதகமான பலன்கள்லாம் கிடைக்கும். வருமானம் திருப்தியை தரும். உத்தியோக உயர்வு பற்றிய செய்திகள் கிடைக்கும். உறவினர்கள்லாம் உதவி கேட்டு வருபவர்கள் இன்றைய தினம் இருக்கும். அதே மாதிரி பகைமையெல்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு உயரும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய தினம் உங்கள் ராசிக்குள்ளாரே சூரியனும் இருக்கு, செவ்வாயும் இருக்கு. அதனால் கோபம் அதிகமாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கோபம் அதிகமாகும். இருந்தாலும் குரு பார்வை இருக்கு. பார்வை இருந்தாலும் இன்றைய தினம் முன்கோபத்தை குறைத்து கொண்டால் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சில பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. குடும்பத்தில் மற்றவர்களோடு அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் இன்றைய தினம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் இன்பம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு நான்காம் எண்ணை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, முன்பின் தெரியாதவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல மேன்மை வாய் மேன்மையான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்ப்பது மிகவும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். அதே மாதிரி அரசு காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. மிக சிறப்பான நாளாக எனக்கு அமையும். வருவாய் அதிகரிக்கும். அதாவது இன்றைக்கு பன்னெண்டாம் இடத்திலே உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் எல்லாமே நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நிதானமாகவும் கவனமாகவும் இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு பெருமை நிறைந்த நாளாகும். லாபங்கள் மேம்படக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் மனமிட்டு பேசுங்க, சந்தோஷமும் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள்லாம் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பெருந்தன்மையான செயல்களால் உங்களுடைய செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்குது. பிள்ளைகளால் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. படிக்கிற மாணவர்களுக்கும் இன்னைக்கு அதிக மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம்லாம் கைகூடக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் தொழில் ரீதியான எண்ணங்கள்லாம் சாதகமாக அமையக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள்லாம் விலகி செல்வார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு நல்ல ஒரு அதிகாரத்தையும் சந்தோஷத்தையும் மனதளவில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முயற்சிகளில் புதுவிதமான அனுபவத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஈடுபாடு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணை உறவினர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். கூட்டாளிகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய முயற்சிக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் சாதகமாக முடியும். இன்றைய நாள் எதிர்ப்புகள் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் இன்னைக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.